Karnataka மாநிலம் மாண்டியாவில் விநாயகர் சிலை ஊர்வலத்தின் போது கல் வீசப்பட்டதாக கூறி போராட்டம் நடைபெற்றது. விநாயகர் சிலை ஊர்வலத்தின் போது அடுத்தடுத்து கற்கள் வீசப்பட்டதாக இந்து அமைப்பினர் புகார் தெரிவித்துள்ளனர். இந்த புகாரினை தொடர்ந்து போராட்டம் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், இந்த போராட்டம் தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
கர்நாடக மாநிலத்திலே விநாயகர் சதுர்த்தி இந்த ஆண்டு உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மாண்டியா மாவட்டத்திலே பல்வேறு இடங்களிலே ஆயிரக்கணக்கான விநாயகர் சிலைகள் நிறுவப்பட்டு அந்த விநாயகர் சிலைகள் தற்பொழுது கரைக்கக்கூடிய பணிகளும் நடந்திருக்கின்றன. இந்த நிலையில்தான் இந்த விநாயகர் சிலை ஊர்வலத்தின் பொழுது கல்வீச்சு சம்பவம் நடந்ததால் கர்நாடக மாநிலத்தினுடைய மாண்டியா மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு இடங்களிலே இது போன்ற மோதல் சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதன்படி மாண்டியா மாவட்டத்திற்கு உட்பட்ட மட்டூர் பகுதியிலே விநாயகர் சிலை ஊர்வலத்தின் பொழுது சில மர்ம நபர்கள் கற்கள் வீசியதாக புகார் எழுந்திருக்கின்றது. அதன்படி விநாயகர் சிலையை எடுத்துச் செல்லும் பொழுது கற்களை வீசியிருக்கின்றார்கள். அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இந்து அமைப்பை சார்ந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையிலே அனுமதி இல்லாமல் போராடுகின்றார்கள் என்பது உட்பட அந்த முழக்கங்கள் உள்ளிட்டவற்றையெல்லாம் சுட்டிக்காட்டி காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அடித்து விரட்டியதால் மாண்டியாவிலே பெரிய அளவில் கலவரம் மூண்டிருக்கின்றது. ஏற்கனவே கடந்த ஆண்டுகளிலும் 2024ஆம் ஆண்டிலும் கூட இதே மாண்டியா மாவட்டத்தில் விநாயகர் சிலை ஊர்வலம் நடந்த பொழுது ஏரிகளில் விநாயகர் சிலையை கரைப்பதற்காக எடுத்து செல்லப்பட்ட நிலையிலே அங்கு ஒரு தரப்பினர் விநாயகர் சிலை ஊர்வலத்தின் பொழுது இசைக்கப்பட்ட விநாயகர் பாடல்களை அணைத்து விட்டு சாலையில் செல்ல வேண்டும் என்று கூறியதால் இதே போன்று ஒரு முறை 2024 கலவரம் ஏற்பட்டிருந்தது. ஆட்சியில் அங்கு காங்கிரஸ் அரசு இருக்கக்கூடிய நிலையில் பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் இந்த அமைப்பினரும் தொடர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார்கள். தற்பொழுதும் அதே மாண்டிய மாவட்டத்தினுடைய மட்டூர் பகுதியிலே விநாயகர் சிலை ஊர்வலத்தில் மிகப்பெரிய அளவில் கலவரம் ஏற்பட்டிருக்கின்றது. கல்வீச்சில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய வலியுறுத்தி நடைபெற்ற போராட்டத்திலே காவல்துறையினர் தடியடி நடத்தியிருப்பதால் ஆளும் அரசுக்கு எதிராக கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இந்த அமைப்பினர் போராட்டத்தை தீவிரப்படுத்த உள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.